AstroTVAnusuya நேயர்களுக்கு வணக்கம். உங்கள் ஜோதிடர் முருகேசன் பேசுகிறேன். இன்றைய வீடியோவில் மகர ராசிக்காரர்களுக்கு guru பகவானின் வக்கர காலத்தில் என்னென்ன மாற்றங்கள், என்னென்ன அதிர்ஷ்டங்கள் கிடைக்கும் என்பதை பற்றி தான் இன்றைய வீடியோவில் நாம் பார்க்க இருக்கிறோம். இந்த வக்கர காலமானது தமிழுக்கு குரோதி வருடம் புரட்டாசி மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி முதல் தை மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி வரை கிட்டத்தட்ட ஒரு நான்கு மாதங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடத்துல guru பகவான் வக்கரகதியில் சஞ்சாரம் செய்திருக்கிறார். ஆங்கில தேதிக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அக்டோபர் ஒன்பதாம் தேதி முதல் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து பிப்ரவரி நாலாம் தேதி வரை இந்த நான்கு மாதங்களும் ராசிக்கு ஐந்தாம் இடத்துல guru பகவான் வக்கரகதியில் சஞ்சாரம் செய்யும் போது உங்களுக்கு என்னென்ன மாற்றங்கள் நடக்கும் என்பதை பற்றி தான் இன்றைய வீடியோவில் நாம் பார்க்க இருக்கிறோம். அதற்கு முன்னால் வக்கரம்னா என்ன? கிரகங்கள் தங்களது சுற்றுவட்ட பாதையில் சுற்றி வரும் பொழுது தங்களது சுழற்சி வேக மாறுபாட்டினால் சில சமயம் பின்னோக்கி செல்வதை போன்ற ஒரு நிகழ்வைத்தான் வக்கரம் என்கிறோம். ஆனால் வக்கர காலங்களில் கிரகங்கள் உண்மையில் பின்னோக்கி செல்வதில்லை. அதே போல வக்கரம் பெற்ற கிரகம் பாருங்க கூடுதல் பலம் பெறும். அதாவது இன்னும் சொல்ல போனால் அசுர பலம் பெறும். ஏன் அப்படின்னா அந்த வக்கர காலத்தில் அந்த கிரகம் சூரியன்லேருந்து வெகு தூரத்தில் இருக்கும். சூரியனுடைய ஈர்ப்பு விசையிலிருந்து ரொம்ப தூரம் விலகி அந்த கிரகம் தனது சுயவேகத்தில் சுற்றும். அப்போ ஒரு கிரகம் தனது சுயவேகத்தில் சுற்றும் பொழுது அந்த கிரகத்துக்கு பலம் கூடுதலாக இருக்கும். அதே போல் ஒரு வக்கரம் பெற்ற கிரகம் தனது பலனை கொஞ்சம் தாமதமாக கொடுத்தாலும் உறுதியாக கொடுக்கும். மேலும் வக்கரம் பெற்ற கிரகத்தினுடைய காரகத்துவ வழியில பாருங்க நமக்கு ஒரு அலாதி பிரியம், ஒரு ஈர்ப்புங்கிறது இருக்கும். சரி, இந்த மகர ராசிக்காரர்களுக்கு guru பகவான் ராசிக்கு ஐந்தாம் இடத்துல வக்கரநிலை பெறுவதனால என்னென்ன மாற்றங்கள் நடக்கும்? அதே போல guru பகவான் பாருங்க சூரிய குடும்பத்துல ஒரு முழு முதல் சுப கிரகம். இன்னும் சொல்ல போனா நாம் வாழும் இந்த பூமிக்கு உயிர் மூச்சை கொடுக்கக்கூடியவர் ஜீவகாரகன் இந்த guru பகவான். தர்மகாரகன், புத்திரக்காரகன், தனக்காரகன் என போற்றப்படக்கூடியவர் இந்த guru பகவான். அதே போல பேரின்ப காரகன் பாருங்க guru பகவான். guru பகவான் நின்ற இடத்தை விட பார்த்த இடத்தை பலம் பெறச் செய்வார். guru பார்வைக்கு அவ்வளவு சிறப்புகள் உண்டு. guru பார்த்தால் கோடி தோஷம் விலகுமா. அதே போல மகரங்கிறது பாருங்க காலபுருஷ தத்துவத்துல பத்தாவது ராசி. இந்த ராசிக்கு அதிபதி உழைப்புக்கு காரகம் உள்ள சனி பகவான். அதே போல மகர ராசிக்குள்ள உத்திராட நட்சத்திரம் இரண்டு மூன்று நான்கு பாதங்களும், திருவோண நட்சத்திரம் நான்கு பாதங்களும், அவிட்டம் நட்சத்திரம் முதல் இரண்டு பாதங்களும் இந்த ராசிக்குள்ள வரும். அதே போல மகர ராசிக்காரர்கள் பாருங்க உழைப்பாளிகள் அப்படின்னு சொல்லலாம். இரக்க குணம் அதிகம் உடையவர்கள் பாருங்க மகர ராசிக்காரர்கள். நமக்கு எவ்வளவு பிரச்சனையாக இருந்தாலும் அடுத்தவங்க நல்லா இருக்கணும் அப்படிங்கிற எண்ணம் கொண்டவர்கள் பாருங்க மகர ராசிக்காரர்கள். மற்றவர்களுக்கு வழியே சென்று உதவக்கூடியவர்கள் மகர ராசிக்காரர்கள். அதே போல தங்களுடைய சொந்த உழைப்பினால சிகரம் தொடக்கூடியவர்கள் பாருங்க மகர ராசிக்காரர்கள். சரி, இந்த மகர ராசிக்காரர்களுக்கு பாருங்க ராசிக்கு ஐந்தாம் இடத்துல guru பகவான் வக்கரகதியில் கிட்டத்தட்ட ஒரு நான்கு மாதம் சஞ்சாரம் செய்திருக்கிறார். இப்போ மகர ராசிக்காரர்களுக்கு guru பகவான் எப்போ ஐந்தாம் இடத்துக்கு வந்தார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மே மாதம் ஒன்றாம் தேதி தான் ஐந்தாம் இடத்துல guru பகவான் சஞ்சாரம் செய்ய ஆரம்பித்தார்.
இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து மே மாதம் வரையும் ஐந்தாம் இடத்துல guru இருப்பார். இந்த இடைப்பட்ட காலத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அக்டோபர் ஒன்பதாம் தேதியிலிருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து பிப்ரவரி நாலாம் தேதி வரை இந்த நாலு மாதம் பாருங்கள் உங்களுக்கு வக்கரகதியில் இருப்பார். ஒரு கிரகம் வக்ரம் பெறும் பொழுது அந்த கிரகம் கூடுதல் பலனை பெறும். அதே போல் அந்த கிரக காரகத்துவ வழியில் உங்களுக்கு ஒரு ஈர்ப்புங்கிறது இருக்கும். இப்போ மகர ராசிக்காரர்களுக்கு guru பகவான் யார்? மூன்றுக்கும் பன்னெண்டுக்கும் அதிபதி. ஐந்தாம் இடத்துல இருக்கிறார். ஐந்தாம் இடம் புத்திரஸ்தானம், பூர்வீகஸ்தானம், புத்திஸ்தானம். அப்போ இந்த இடமெல்லாம் பாருங்க பலம் பெறும். அந்த இடத்தில் உள்ள காரக வழியில் உங்களுக்கு ஒரு ஈர்ப்பு இருக்கும். பொதுவாக மகர ராசிக்காரர்களுக்கு ராசிக்கு அதிபதியே இப்போ வக்கரகதியில் தான் இருக்கிறார். பொதுவாக ஒரு கிரகம் வக்கரம் பெறும் பொழுது பாருங்க அந்த கிரகம் பலனை கூடுதலாக செய்யும். அந்த கிரகம் இன்னும் கூடுதல் பலம் பெறும். இப்போ மகர ராசிக்காரர்களுக்கு அதிபதி சனி வக்கரமாக இருக்கும்போது பாருங்கள் நல்ல உடல் பலம், ஆரோக்கிய பலம், உடல் ரீதியாக அந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு இதெல்லாம் கிடைக்கும். அந்த பாதசனியுடைய தாக்கம் பாருங்க குறைஞ்ச மாதிரி இருக்கும் உங்களுக்கு இப்போ சனி வந்து வக்கரமாக இருக்கிறதுனால. அதே போல் guru பகவான் பாருங்க அக்டோபர் மாதத்துலேருந்து அக்டோபர் ஒன்பதாம் தேதியிலிருந்து உங்களுக்கு ஐந்தாம் இடத்துல வக்கரகதியில் சஞ்சாரம் செய்திருக்கிறார். guru பகவான் மூன்றாம் அதிபதி. அப்போ எந்த ஒரு முயற்சி செய்தாவது வாழ்க்கையில் ஜெயிக்கணும், அந்த முயற்சியை கைவிடக்கூடாது அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை கொடுக்கும் உங்களுக்கு. அதே போல் வேலையாட்கள் வச்சு வேலை செய்கிறவங்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். வேலையாட்கள் மூலம் நன்மை கிடைக்கும், புது வேலையாட்கள் அமைவார்கள். அதே போல் ஆபரண விஷயத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். தகவல் தொடர்பு சார்ந்த வழியில் பாருங்கள் அதிர்ஷ்டங்கள் இருக்கும். அதே போல் முக்கியமாக உங்களுடைய முயற்சிகள் வெற்றியாக முடியும். மகர ராசிக்காரர்களுக்கு மூன்றாம் அதிபதி வக்கரநிலை பெறுவது. அதே போல் மகர ராசியில் பிள்ளைகள் இருக்கீங்க, அவங்களுக்கு இளைய சகோதரர்கள் இல்லைன்னா இந்த காலகட்டத்தில் அவங்களுக்கு இளைய சகோதரர்கள் உருவாகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அப்போ மூன்றாம் இடம் பலம் பெறுவது, மூன்றாம் இடம் வெற்றி ஸ்தானம், மூன்றாம் இடம் முயற்சி ஸ்தானம். அப்போ எதுலேயும் ஒரு வெற்றியை பார்க்க முடியும், எதுலேயும் ஒரு அதிர்ஷ்டத்தை பார்க்க முடியும். அதே போல் பன்னெண்டாம் அதிபதி வக்கரநிலை பெறுகிறார். கணவன் மனைவிக்குள்ள இந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். உங்களுக்கு ஒரு வெளிநாடு சார்ந்த விஷயத்தில் ஏதாவது பிரச்சனைனா இந்த காலகட்டத்தில் அந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைத்து நீங்கள் வெளிநாடு செல்லக்கூடிய வாய்ப்புகளை கொடுக்கும். சொத்து வகையில் ஏதாவது பிரச்சனை இருந்தால் அந்த பிரச்சனைகளுக்கு ஒரு முழுமையான தீர்வு கிடைக்கும். அப்போ பன்னெண்டாம் இடம் வலுப்பெறுவது, பன்னெண்டாம் அதிபதி வக்கரநிலை பெறுவது, ஏதாவது வழக்குகள் இருந்தால் அந்த வழக்குகள் தீர்ந்து உங்களுக்கு நன்மை அளிக்கும் இந்த காலகட்டத்தில். அதே போல் ஐந்தாம் இடமும் பலம் பெறும். ஐந்தாம் இடம் புத்திரஸ்தானம். உங்களுடைய பிள்ளைகளுக்கு திடீர் அதிர்ஷ்டங்கள் தேடி வரும். நீண்ட காலம் குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் இருக்கும். ஏன்னா ஐந்தாம் இடம் புத்திரஸ்தானத்தில் தான் பாருங்க guru வக்கரநிலை பெறுகிறார். பொதுவாக guru பகவான் ராசிக்கு ரெண்டு அஞ்சு ஏழு ஒம்பது பதினொன்றில் சஞ்சாரம் செய்யக்கூடிய காலம் அதிர்ஷ்டமான காலம்தான். அப்போ மகர ராசிக்காரர்களுக்கு guru பகவான் ஐந்தாம் இடத்தில் இருப்பது ஒரு சிறப்பான ஒரு விஷயம். அதே போல் மூன்றாம் இடத்துல ராகு வக்கரகதியில் இருப்பதும் சிறப்பு.
அப்போ இந்த காலம் பாருங்க ஒரு அதிர்ஷ்டமான காலம். முக்கியமாக வேறு ஜாதிக்காரர்களால் உங்களுக்கு அதிர்ஷ்டங்கள் ஏற்படும். அதே போல் பணம் சார்ந்த விஷயத்தில் பாருங்கள் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். சொந்த ஊரை விட்டு வெளியூர், வெளி மாநிலம், வெளிநாடு சென்று படிக்கக்கூடியவங்களுக்கு அதிர்ஷ்டங்கள், திடீர் அதிர்ஷ்டங்கள் தேடி வரும். உங்களுடைய பிள்ளைகள் வழியில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். உங்களுடைய பிள்ளைகளுக்கு தடைப்பட்ட சுபகாரியங்கள் நடக்கும். இப்படி பாருங்க நல்ல ஒரு அதிர்ஷ்டகரமான பலன்களை இந்த காலகட்டத்தில் பார்க்க முடியும். பூர்வீக சொத்து மூலம் திடீர் அதிர்ஷ்டங்கள் உண்டு. இந்த காலகட்டத்தில் எடுக்கக்கூடிய முயற்சிகள், நீங்கள் எந்த ஒரு முயற்சி எடுத்தாலும் அதில் வெற்றி வாய்ப்புகள் தேடி வரும். நீங்கள் போடுற திட்டம் பலிக்கும். உங்களுடைய ஆசைகள் பூர்த்தியாகும். எதிர்பார்த்த விஷயங்கள் இந்த காலகட்டத்தில் நடக்கும். அப்போ மகர ராசிக்காரர்களுக்கு ஐந்தாம் இடத்துல புத்தி ஸ்தானத்தில், பூர்வீக ஸ்தானத்தில் குரு வக்கரநிலை பெறுவது பூர்வீக சொத்துல இந்த பிரச்சனைகளுக்கு ஒரு முழுமையான தீர்வு கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. பிள்ளைகள் வழியில் திடீர் சுபகாரியங்கள், சுப செலவுகள் வருவதற்கும் வாய்ப்பு இருக்குது. ஏன்னா விரயத்துக்குடையவன் ஐந்தாம் இடத்துல இருக்கிறார். அப்போ பிள்ளைகள் வழியில் தடைப்பட்ட சுபகாரியங்கள் இந்த காலகட்டத்தில் நடப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. பிள்ளைகளால் பாருங்க உங்களுக்கு நிம்மதி கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம் மகர ராசிக்காரர்களுக்கு இந்த காலகட்டத்தில். அப்போ அதிர்ஷ்டங்கள் தேடி வரும். ஒரு சிலருக்கு உயர்ந்த பதவிகள் கிடைக்கும், புது வேலை கிடைக்கும், வெளிநாடு சார்ந்த விஷயத்தில் முன்னேற்றம் இருக்கும். இப்படி எதிர்பார்த்தது எல்லாமே இந்த காலத்தில் நடக்கும். ஒரு சொந்தமாக தொழில் செய்கிறீங்க, ஒரு வியாபாரம் பண்ணுறீங்க, உங்களுக்கெல்லாம் பாருங்கள் நல்ல அதிர்ஷ்டங்கள் உண்டு. நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகளால் உங்களுக்கு முன்னேற்றங்கள் உண்டு. தீவிர ஒரு தேடுதல், தீவிர ஒரு முயற்சினால் சில காரியங்களை நீங்கள் முடித்து காட்டக்கூடிய வாய்ப்புகள் உண்டுங்க மகர ராசிக்காரர்களுக்கு இந்த காலகட்டத்தில். அப்போ மகர ராசிக்காரர்களுக்கு உங்கள் ராசிக்கு அதிபதியும் வக்கரகதியில் இருக்கிறார். ஐந்தாம் இடத்துல குரு வக்கரகதியில், மூன்றாம் இடத்துல ராகு வக்கரகதியில், ஒன்பதாம் இடத்துல கேது வக்கரகதியில். அப்போ வருடக்கிரகங்கள் எல்லாமே வக்கரகதியில் இருப்பது ஒரு முன்னேற்றமான சூழ்நிலை. பாருங்க உங்களுக்கு குரு பகவானுக்கு லாபஸ்தானத்தில் பாருங்க ராகு வக்கரகதியில் இருக்கிறார். அந்த குரு வீட்டில் தான் இருக்கிறார். இது ஒரு நல்ல ஒரு அதிர்ஷ்டமான ஒரு நிலை அப்படின்னு சொல்ல முடியும். உங்களுடைய ஆசைகள் முக்கியமாக இந்த காலகட்டத்தில் பூர்த்தியாகும். உங்களுடைய எண்ணங்கள் ஈடேறும். உங்களுடைய திட்டங்கள் பலிதமாகும் இந்த காலகட்டத்தில் மகர ராசிக்காரர்களுக்கு. மகர ராசிக்காரர்களுக்கு இந்த காலகட்டத்தில் அதிர்ஷ்டங்கள் தேடி வரும் அப்படின்னு சொல்லாங்க. இந்த காலகட்டத்தில் பண வரவுல ஒரு திருப்தியை பார்க்க முடியும். இந்த காலகட்டத்தில் எதை நோக்கி ஓடுறீங்களோ அதெல்லாம் கிடைக்கும். உங்களுடைய முயற்சியை பொறுத்து உங்களுடைய முன்னேற்றங்கள் இருக்கும் இந்த காலகட்டத்தில் மகர ராசிக்காரர்களுக்கு. ஏன்னா மகர ராசிக்காரர்களுக்கு கோச்சாரம் இப்போ பரவாயில்ல. ஏன் அப்படின்னா குரு பகவானும் ராகு பகவானும் சாதகமான இடத்திலே சஞ்சாரம் செய்கிறாங்க. இந்த காலகட்டத்தில் வக்கரநிலை பெறுவது இன்னும் சிறப்பு. அதே போல் யாருக்கெல்லாம் வந்து ஒரு குரு திசை நடக்குது இல்லை குரு புத்தி நடக்குது அப்படின்னா இந்த காலம் இன்னும் கூடுதல் சிறப்பு அப்படின்னு சொல்லலாம். உங்களுடைய சுய ஜாதகத்தில் உள்ள வலிமையை பொறுத்து இன்னும் கூடுதல் சிறப்பு கிடைக்கும் அப்படின்னு மகராசிக்காரர்களுக்கு இந்த காலம் ஒரு பொற்காலம் அப்படின்னு உறுதியாக நம்பலாம். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் கொடுங்க. உங்கள் கருத்துக்களையும் கேள்விகளையும் கமெண்ட்ஸில் பதிவிடுங்க. நம்ம பல வீடியோ கொடுக்க இருக்கிறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் வரும் பெல் பட்டனை கிளிக் பண்ண. நன்றி, வணக்கம்.